பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.
அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. I B C Tamil நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்முடைய சனி பெயர்ச்சி, அதாவது வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். சனி அப்படிங்கக்கூடிய ஒரு கிரகம் பொதுவாகவே தீமை கொடுக்கக்கூடிய கிரகம் தான். அதில் நல்ல கிரகம்லாம் சொல்றதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை. இன்னொன்று, சனி நின்ற நட்சத்திரம் குருவாக இருக்கும் பொழுது, அதாவது நல்ல கிரகங்களுடைய சாரத்தில் சனி இருக்கும் பொழுது பொதுவாகவே நல்ல பலன்கள் பண்ணுவார். ஆனால் சனி ஒரு இடத்துக்கு வராரு, ஏழரை சனின்னு சொன்னோன்னே பொதுவாகவே கை கால்லாம் உதறும், என்ன பண்ணுறதுன்னு தெரியாது, ஒரே பிரச்சனை ஆரம்பிக்க போகிறது அப்படிங்கக்கூடிய பயம் தயக்கம் உண்டாகும். நிறைய பேருக்கு புரியாத ஒன்று என்னன்னா, இப்போ நமக்குடைய வரக்கூடிய ஜூன் மாதம் முப்பதாம் தேதி முதல் நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த சனி வக்கரகதியில் கும்பராசியிலேயே தான் இருக்க போகிறது, வேற எங்கேயும் போகிறதெல்லாம் இல்லை. கும்பராசியிலேயே பூரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து சதய நட்சத்திரத்துக்கு வந்து மறுபடியும் சதய நட்சத்திரத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு போவோம், அவ்வளோதான். ரிவர்ஸ் கியர் போட்டால் எப்படி இருக்கும், வண்டி பின்னாடி போயிட்டு முன்னாடி வர மாதிரி, அவ்வளோதான் அந்த வக்கரகதி அப்படின்னு சொல்லுவோம். கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் ஒரு நாலு மாசத்துக்கு இதோட எஃபெக்ட் பயங்கரமாக இருக்கும்னு சொல்லலாம். எப்படிப்பட்ட எஃபெக்ட் இருக்கும்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி, நார்மலாக சனியுடைய தன்மை எப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவஸ்ட் பிளானட்டு. நடக்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். யாரெல்லாம் சனி தசை நடக்குதோ, சனி புத்தி நடக்குதோ, சனி அந்தரங்கள் நடக்குதோ அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க எந்த அளவுக்கு வாழ்க்கை ஸ்லோவாக போயிட்டு இருக்கு, ஸ்லோ மோஷன் அப்படின்னு சொல்லுவோம். இல்லை பேசஞ்சர் ட்ரெயின் மாதிரி தான் வாழ்க்கையே ஓடிட்டு இருக்கும். ஆனால் சில பேருக்கு பார்க்கணுமா அந்த ராகுவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ கேத்துவுடைய சாரத்தில் இருக்கும் பொழுதோ ஐந்து ஒன்பது பதினொன்று கூடிய பாவங்களோ செயல்படும் பொழுது அவங்க லைஃப் வந்து பயங்கர ஃபாஸ்ட்டாக போகும். அது இன்னொன்று, அவங்க இட சனி உட்காந்துருக்கக்கூடிய இடத்த பொறுத்துமே இது சில விஷயங்கள் மாறும்னு சொல்லலாம். இந்த சனி வக்கரகதியில் போறது அப்படின்னு சொன்னாவே இதுல நட நிறைய பேருக்கு பயம் கலந்த ஒரு கலக்கம் இருந்துடும், த்ரில் எஃபெக்ட் மாதிரி நிறைய பேர் ஃபீல் பண்றாங்க. ஆனா இன் ரியாலிட்டி உங்க ஜாதகத்தை ஓபன் பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா ஜாதக கட்டம் இருக்கும், பன்னெண்டு பாக்ஸ் இருக்கும். அதுல ரொம்ப முக்கியமா இந்த சனி வக்கரகதியில் போகும் பொழுது இப்போ சனி இருக்கக்கூடிய இடம் வந்து கும்பம். அப்போ மீனத்துல, மகரத்துல, துலாத்துல, மிதுனத்துல நல்ல கிரகங்கள் சுப கிரகங்கள் இருந்தது அப்படிங்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை அடுத்த நாலரை மாசத்துக்கு வேற லெவல்ல இருக்குங்கிறதுல டவுட் கிடையாது. அப்போ ஒரு தீமையான கிரகம் இருக்கும் பொழுது எந்த விதமான பரிகாரங்கள் பண்ணணும்னு சொல்லி இந்த ஒரு வீடியோலயே நம்ம அதையும் சொல்லிடுறோம், பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா சனி அப்படிங்கக்கூடிய கிரகத்துக்கு யாரெல்லாம் பகை, எந்தெந்த கிரகங்கள் பகையாக இருக்கின்றது அப்படின்னு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் சூரியன், சந்திரன், செவ்வாய், கேது இந்த நாலு பிளானட்டுமே பொதுவாகவே கொஞ்சம் பகையான கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாவிக்கக்கூடிய நிலைமைகள். அப்போ சூரியன் கனெக்ட் ஆச்சுன்னா அது ஒரு பகையா மாறும், அதனால ஏற்படக்கூடிய விளைவுகள் இருக்கும்னு சொல்லலாம். ஆனா இப்போ ஜனன கோச்சாரத்திலேருந்து நாலு மாசத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் ஒரு இருபது நாள் மட்டும்தான், ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் தான் சூரியன் வந்து உங்களுக்கு மிதுனத்தில் உட்காந்துருக்கார். சூரியன் சுக்கிரன் புதன் அப்படிங்கக்கூடிய காம்பினேஷன், அதில் சூரியன் வந்து அதில் உட்காந்துருப்பாரு. அப்போ சூரியன் வந்து சனியுடைய வக்ர பிடியில் இருப்பார் அப்படிங்கிறது ஒரு நிலைமை, which is not really bad. ஆனாலும் கொஞ்சம் சில எஃபெக்ட்லாம் சரியில்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் எந்த பாதிப்பும் கிடையாது. அடுத்தது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து கடகத்துக்கு வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் புதன் அடுத்த மாதம் வந்து அக்டோபர் செப்டம்பர் மாதம் உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்துடுவார். ஸோ கிட்டத்தட்ட இந்த நாலு கிரகத்துடைய பெயர்ச்சிங்கிறது ஆட்டோமேட்டிக்காக நடந்துடுது. ஸோ ரொம்ப பேட் எஃபெக்ட்னு சொல்றதுக்கு இல்லை. ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், சிம்பிள் லாஜிக். ஒரு கெட்ட மனுஷன் இருக்கான், அதாவது வில்லன் இருக்கான். அப்போ வில்லன்னால அவருடைய எந்த வேலையும் பண்ண முடியல, அவருடைய அஸ்திரங்கள் வந்து தோத்தெடுத்து ரொம்ப மோசமான நிலைமையில வில்லன் இருக்காருன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நல்ல விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி தான் சனி பேசிக்கலாக கெட்டெடுத்து அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பணத்தை கொடுக்கும். அதாவது கெட்ட கிரகம் கெட்டு போச்சுன்னா பணத்தை கொடுக்கும், நல்ல கிரகம் கெட்டு போச்சுன்னா உங்களுக்கு நிறைய விஷயங்கள்ல வாழ்க்கையை தொலைக்கும். ஸோ பேசிக்கலி லாஜிக் இவ்வளோதான். அதனால பெரிய பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதில் ரொம்ப முக்கியமான நிறைய பேருக்கு நல்ல பலன்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் ஒரு சில பேருக்கு மட்டும் சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணும் பொழுது பெரிய பாதிப்புகள் கொடுக்காமல் இருக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஜென்மம், அனுஜென்மம், திருஜென்மம். ஜென்மம்னா நீங்க, அனுஜென்மம்னா போன ஜென்மத்தில் நீங்கள் செய்திருக்கக்கூடிய புண்ணியங்கள், திரிஜென்மம்னா போன ஜென்மத்துடைய பாக்கியம், இதெல்லாமே சேரும். அதுல கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி வக்கரமாக துலாம் ராசி அல்லது துலாம் லக்னத்துக்கு கனெக்ட் ஆகிறதுனால எந்த தாயார் பிரிஞ்சிருக்காங்களோ, எந்த அக்கா பிரிஞ்சு போயிட்டாங்களோ அவங்க அத்தனை பேரும் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம். குடும்பம் ஒன்று சேரும், குடும்பம் சந்தோஷமா இருக்கும். அந்த குடும்பத்தை பார்த்து பத்து பேர் அப்படியே பொறாமப்படக்கூடிய நிலைமையில ஏற்படும் அப்படிங்கிறதுல டவுட்டு கிடையாது. நிறைய பேருக்கு வந்து பொதுவாக அஞ்சாம் இடம் பஞ்சமஸ்தானத்துல சனி வக்கரம் பெறும் பொழுது எந்த வீடு வேண்டான்னு நீங்க விட்டீங்கன்னா அந்த வீடு கிடைக்கும். எந்த பொண்ணு வேண்டான்னு சொல்லி உங்களை நிராகரித்ததோ அந்த பொண்ணை மறுபடியும் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும். எந்த லவ் பிரேக் ஆயிருந்ததோ அந்த லவ் மறுபடியும் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த குழந்தை இன்ஃபேக்ட் போன ஜென்மத்துல வந்து அந்த குழந்தையா பிறந்து விட்டு போயிருந்ததோ, அபார்ட் ஆயிருந்ததோ, இல்லை எதாவது தள்ளி போயிருந்ததோ, அசம்பாவிதம் நடந்ததோ அந்த குழந்தையை மறுபடியும் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் குழந்தை பிறக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அருமையான குழந்தையா பிறக்கப்படுது. அந்த குழந்தைக்கு வந்து பெரிய ஒரு யோகம் கொடுக்கக்கூடிய ஒரு குழந்தையா இருக்கப்படுது. லைஃப்ல குழந்தை இல்லாம கஷ்டப்படக்கூடிய ஒரு ஒரு நபருக்குமே குழந்தையினால் மிகப்பெரிய மகிழ்ச்சி, இன்பம் காணக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்காக அடுத்த நாலு மாசத்துக்கு இருக்கப்படுது. அதனால யாரெல்லாம் குழந்தை இல்லாம கஷ்டப்படுறீங்களோ அவங்க மேல அந்த ட்ரை பண்றதுல தப்பு கிடையாது. என்ன பண்ணா உங்களுக்கு எல்லாமே நல்லா நடக்கும். ஃபர்ஸ்ட் குலதெய்வ கோயிலுக்கு அடி அடிக்கடி போயிட்டு வரணும். எப்பெல்லாம் முடியுதோ அப்பெல்லாம் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு துளசி மாலை கொடுத்து வருவது, வில்வத்துல சுவாமிக்கு சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றது, ஆராதனை செய்வது, திருமஞ்சனம் செய்வது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு, கலைஞர்களுக்கு மிக யோகமான ஒரு காலகட்டம். கமிஷன் புரோக்கரேஜ் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு யோகமான காலகட்டம். நிறைய பேருக்கு பெரிய ஆஃபர் வரும்.
நிறைய பேருக்கு பெரிய ஒரு பதவிகள்லாம் வரும், எதிர்பாராத அரசியல் பதவிகள், சில பேருக்கு பெரிய மீடியாவில் பெரிய பிளேஸ்மெண்ட்டாக உட்காரக்கூடிய வாய்ப்புகள், சில பேருக்கு லைஃப்பில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள்லாம் டப்புன்னு தீர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு. பொதுவாக அஞ்சாம் இடம்னா கடனை அடைத்தல்னு சொல்லுவோம், கடனை தீர்த்தல்னு சொல்லுவோம். அதெல்லாம் இந்த காலகட்டங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கிறது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய நிலைமைகளுக்கு அப்படியே மாறும், பாசிட்டிவாக மாறும். அதுதான் ரியாலிட்டி. பெரிய பெரிய இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய நபர்களுடைய தொடர்பு, இது எல்லாமே கிடைக்கும். விபரீதமான புண்ணிய காலத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்று தான், குலதெய்வத்தை கோயிலுக்கு போங்க, நினைச்ச காரியங்களை அப்படியே கைகூடும். லைஃப்பில் கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து ஓரளவுக்கு சந்தோஷத்தை கண்டிப்பாக பார்ப்பீர்கள். நிறைய பேர் பிராண்டட் நியூ கார் வாங்குறதோட செகண்ட் ஹேண்டில் கார் வாங்கிறது நல்லது. செகண்ட் ஹேண்ட் வண்டி, செகண்ட் ஹேண்ட் வீடு, செகண்ட் ஹேண்ட் ஜுவல்ஸ் அதெல்லாம் வாங்கிக்கிறது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கறது. அதனால பலவிதமான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளியே வர போறீங்க. குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு நடக்கப்படுறது. நிறைய பேர் புது தொழில், புது வியாபாரம், இந்த மாதிரி பல விதங்களில் நன்மைகள் கொடுக்கக்கூடிய அந்த துலாம் ராசி நண்பர்களுக்கு சூப்பராக இருக்குது. இப்போதான் கொஞ்சம் அட்டென்ஷன் கிடைக்கும் உங்கள் மேலே. இது வரைக்கும் உங்கள் மேலே யாருமே கவனிச்சிருக்க மாட்டாங்க, யாருமே ஒரு க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் கூட வந்திருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ எல்லாமே மாறக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ பேசிக்கலி இந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டா போகிறோம், சரியான டைம். இனிமேல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலை எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, அட்வைசர் ரோலு, கன்சல்டன்ஸ் ரோல், அதாவது ஒரு ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் நீங்கள் வேலை செய்வீங்க. ஆனால் பணம் திருப்தியாக வரும். அந்த மாதிரி வேலைகள் தான் உங்களுக்கு சரியாகும். அதனால் எப்பவுமே ஒரு சேஞ்ச் வேணும்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய துலாம் ராசி நண்பர்களுக்கு நல்ல வாழ்க்கை நல்ல வாழ்க்கை அமையக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்கில் நீங்கள் இருக்கீங்கன்னு சொல்லலாம். பேசிக்கலாக பெண்களுக்கு ரொம்ப முக்கியமானது தாம்பத்திய உறவுல சந்தோஷம் இல்லை, ஃபேமிலிக்குள்ளே ஒரு நல்ல இன்டர்வென்ஷன். எப்பவுமே யாரோ ஒருத்தர் வந்து உள்ளே நுழைஞ்சிடுறாங்க. ஒன்று தாத்தா பாட்டி, இல்லை அப்பா அம்மா, இல்லை மாமனார் மாமியார், யாரோ ஒருத்தர் இந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் கொடுத்துருக்கூடிய நபர்களை இந்த நாலரை மாசத்துல கண்டிப்பாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரிவு, நாலு செவுத்துக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவுமே திருப்தி இல்லைன்னு நடக்கக்கூடிய விஷயங்கள்ல கண்டிப்பா திருப்தி ஏற்படும். அற்புதமா இருக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அலர்ட்ல இருக்கணும். ஒரு ஒரே ஒரு என்ன சொல்லலாம், ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேவையில்லாத பழக்க வழக்கங்கள், தேவையில்லாத நட்பு கண்டிப்பாக உருவாகக்கூடிய காலப்பிரமாணம். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். நினைச்சது எல்லாமே கைகூடக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி நண்பர்களுக்கு எண்பத்தி ஐந்து சதவீதம் அற்புதமான ஒரு பலன்களை கண்டிப்பாக கொடுக்கிறது. ஒன்னே ஒன்று தான், குலதெய்வத்துடைய கோவிலுக்கு எப்பெல்லாம் முடிஞ்சதோ அப்போ போயிட்டு வாங்க. அற்புதமான பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு காத்துருக்குன்னு சொல்லலாம். இந்த சனி வக்கர பயிற்சி உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம்.
பனி விழும் மலர்வனம் திங்கள் முதல் வெள்ளி வரை மாலை ஆறு மணிக்கு உங்கள் விஜயில்.